அனைவருக்கும் வணக்கம். இந்த பகுதியில் நம்ம பார்க்க போறது என்னன்னு கேட்டீங்கன்னா எண் ஜோதிடம், அதாவது numerology. numerology யில் இப்ப நம்ம பார்க்க போறது என்னன்னு கேட்டீங்கன்னா உங்களோட பிறந்த தேதி, நீங்க எந்த டேட்ல பிறந்திருக்கீங்க அதை வச்சு உங்களோட பொதுவான குணங்கள் ஒன்னு பத்து பத்தொன்பது இருபத்தெட்டு. இப்ப நான் சொல்றது வந்து இந்த தேதியில பிறந்தவங்களுக்காக மட்டும். இவங்க வந்து வாழ்க்கையில ரொம்ப ஒரு பிரைட்டான பர்சனா இருக்க ஆசைப்படுவாங்க. அப்படிதான் எப்பயுமே இருப்பாங்க. எல்லாத்துலயுமே ரொம்ப நேர்மையா இருப்பாங்க. ரொம்ப கம்பீரமான ஒரு வாழ்க்கை வாழ இவங்க ஆசைப்படுவாங்க. இவங்க வந்து பாத்தீங்கன்னா இவங்களோட நடை, உடை இது எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப கம்பீரமாவும் அடுத்தவங்க பாராட்டுற மாதிரி நடந்துப்பாங்க. வாழ்க்கையில வந்து பாத்தீங்கன்னா என்னென்ன சந்தோஷங்கள் இருக்கோ அது எல்லாத்தையுமே அனுபவிக்கணும்னு ஆசைப்படுவாங்க. அதுக்காக அவங்க கிட்ட இருக்கிற பணத்தை கூட வந்து பாத்தீங்கன்னா அவங்க வந்து தயங்காம செலவு பண்ணுவாங்க. இவங்க வந்து எப்பயுமே வந்து பாத்தீங்கன்னா நல்ல நுண்ணறிவோட செயல்படுவாங்க. இவங்க ஏதாச்சும் ஒரு காரியத்துல ஈடுபட்டாங்கன்னா அந்த காரியம் வந்து பாத்தீங்கன்னா வெற்றி அடையிறதுக்காக அதுக்கு என்ன பண்ணா வெற்றி அடைய முடியுங்கிறத ஸ்மார்ட்டா யோசிச்சு அதுக்கு தகுந்த மாதிரி அவங்க வேலை செய்வாங்க. இவங்க செய்யக்கூடிய காரியத்துல எவ்வளவு தடை வந்தாலுமே அந்த அத்தனை தடையுமே இவங்க வந்து உடைச்சிட்டு வெற்றி பெறதுக்காக இவங்க முன்னேறிட்டு போயிட்டே தான் இருப்பாங்க. இவங்க ஏதாவது ஒரு விஷயத்துல தோத்தாலுமே அதோட உடஞ்சி கீழே உட்காராம கொஞ்ச நாள்ல திருப்பி எந்திரிச்சு அதே வேலையை செஞ்சு அவங்க வெற்றி அடைவாங்க. மனசுல உள்ளதை வந்து பாத்தீங்கன்னா வெளிப்படையா சொல்லக்கூடியவங்க. இதனால இவங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா எல்லார்கிட்டயுமே கொஞ்சம் கெட்ட பேரு உங்களுக்கு நிறைய இருக்கும். இவங்க எல்லாத்துலயுமே நாணயமாவும் அதே மாதிரி கண்டிப்பாவும் இருக்கும்னு ஆசைப்படுவாங்க. இவங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா மனசுல ஒண்ணு வச்சுட்டு வெளியே ஒண்ணு பேசுறது இவங்களுக்கு பிடிக்காது. இத காரணத்தினால இவங்களுக்கு எதிரிகள் ரொம்ப அதிகமா இருப்பாங்க. நண்பர்களாகவே இருந்தாலும் அவங்க கிட்ட இவங்க இதே குணத்தை காட்டுறனால நண்பர்களும் இவங்க கிட்ட வந்து பாத்தீங்கன்னா மனசுல சின்ன ஒரு எண்ணத்தோட தான் இவங்க கிட்ட பழகுவாங்க.